மாணவர்களே, இன்னைக்கு நாம ஆறாம் வகுப்புல முதல் இயல்ல இரண்டாவது பாடம் வந்து தமிழ்க்கும்மி கொடுத்துருக்குறாங்க. தமிழ்க்கும்மி வந்து ரொம்ப அழகான ஒரு பாடல். எல்லாரும் சேர்ந்து கும்மி அடிச்சுட்டு பாடக்கூடிய ஒரு பாடல். அந்த பாடலை இப்ப நம்ம பாட போறோம். பார்க்கலாமா? கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி, இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. நிலம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்னன் நன்னாதீனம் தன்னானே. கூலி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். கூலி பல நூறு கண்டதுவாம் அறிவு ஊற்றெனும் நூல் பல கொண்டதுவாம். பெரும் ஆழி பெருக்கிற்கும் காலத்திற்கும் மற்றும் அழியாமலே நிலை நின்றதுவாம். தன்னன் நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்னன் நன்னாதீனம் தன்னானே அண்ணன் நன்னாதீனம் தன்னானே தன்ன தன்னன் நன்னாதீனம் தன்னானே. பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். பொய்யகற்றும் உள்ள பூட்டருக்கும் அன்பு பூண்டவரின் இன்ப பாட்டிருக்கும். உயிர் மெய் புகட்டும் மரமேன்மை கிட்டும் இந்த மேதினி வாழ்வழி காட்டிருக்கும். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி. இளம் எட்டு திசையிலும் செந்தமிழின் புகழ் எட்டிடவே கும்மி கொட்டுங்கடி. தந்தன் நன்னாதீனம் தன்னானே தன தந்தன் நன்னாதீனம் தன்னானே தந்தன் நன்னாதீனம் தன்னானே தன தந்தன் நன்னாதீனம் தன்னானே.